அனைவருக்கும் உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. இன்று நாம் காணும் அரங்கம் மலைவாழ் மக்கள் அரங்கம். நீலகிரி மாவட்டத்தில் வாழக்கூடிய தோடர்கள் படுகர்கள் பற்றிய சிறப்பு அரங்கமே இவ்வரங்கமாகும். இவ்வரங்கத்தில் கோயமுத்தூர் காரமடை டாக்டர் RV கலை அறிவியல் கல்லூரி பேராசிரியர் முனைவர் ச. கல்பனா அவர்கள் நீலகிரி பழங்குடி மக்களின் வாழ்வியல் முறை என்ற தலைப்பில் உரை நிகழ்த்துகிறார். இவர் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியைச் சேர்ந்தவர். பழங்குடி மக்களை நேரில் சந்தித்து தம்முடைய கள ஆய்வில் கண்டவற்றை நம்மிடையே விளக்கமாக உரைக்கிறார். அவருக்கு நம்முடைய வணக்கத்தை நன்றியோடு தெரிவித்துக் கொள்வோம். அடுத்து கோயமுத்தூர் காரமடை டாக்டர் RV கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உயிரி தொழில்நுட்பவியல் இரண்டாம் ஆண்டு மாணவி ரா. பிரியதர்ஷினி அவர்கள் படுகர் மக்களின் பழக்க வழக்கம் என்ற தலைப்பிலும், அதே கல்லூரியை சேர்ந்த ஆ. சரண்யா அவர்கள் தோடர்களின் சடங்குகள் என்ற தலைப்பிலும் உரை நிகழ்த்துகிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்வோம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, இது உங்கள் அரங்கம். வெள்ளியை விடியலாக மாற்றுங்கள். பழங்குடி மக்களின் பண்பாட்டையும் தொன்மையையும் உணருங்கள். முடிந்தால் கள ஆய்வை கையில் எடுங்கள். தமிழால் இணையுங்கள். நான் உங்கள் முனைவர் செ. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ் உயராய்வுத்துறை, திருவிக அரசு கலைக்கல்லூரி, திருவாரூர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பிள்ளைக்கனி ஒன்றை ஈன்று பசுமையாகவும் உடலில் மின்னும் புதிய தாய்மை நிறைவும் பூரிப்பும் விளங்க அமைதியில் ஒன்று இருக்கும் ஓர் அன்னையைப் போல் அந்த மலைப்பிரதேசம் அழகிய மோனத்தில் காட்சியளிக்கிறது. நீல குறிஞ்சி மலராடை புனைந்து கொள்ளை அழகின் குவியலாய் தோன்றும் மலை அன்னையின் அரும் புதல்வர்கள் தான் இந்த மலைவாழ் மக்கள். பேரழகு, எளிமை, ஆற்றல் தன்னகத்தே கொண்ட மலை அன்னையின் மடியையே தாயகமாக கொண்ட மலைவாழ் மக்கள். படுகர் இன மக்கள் தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டத்தில் வாழும் மக்கள் ஆவர். படுகர் எனும் சொல்லில் இருந்து வடக்கிலிருந்து வந்தவர்கள் என்பது பொருள். நீலகிரியில் வாழும் 18 இன மக்களுள் ஓரினமான இவர்கள் படுகு என்ற மொழியை பேசுகிறார்கள். தோடர்கள் இன மக்கள் தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டத்தில் சுமார் 1600 பேர் மட்டுமே பேசக்கூடிய தொதவம் என்ற மொழியை கொண்ட சிறும் பழங்குடி இனத்தவர். தோடர்கள் பேசும் மொழி தோடா என அழைக்கப்படுகிறது. இவர்கள் நீலகிரியின் பைகாரா ஆற்றை மிகவும் புனிதமானதாக கருதுகின்றனர். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் திரு. வி. க. அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயர் ஆய்வுத்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த மலைவாழ் மக்கள் அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளை, காணொலிக்குள் செல்வோம். என் பெயர் அமிர்தினி. நன்றி, வணக்கம்.
நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை வணங்கி என்னை இந்நிகழ்விற்கு அழைத்த திருவாரூர் திருவிக கலை அறிவியல் கல்லூரியின் தமிழ் மொழி ஆய்வுத்துறை தலைவர் முனைவர் அஜிதா அம்மையார் அவர்களுக்கும் இந்நிகழ்ச்சிக்கு என்னை அறிமுகம் செய்து வைத்த என் தோழி முனைவர் கி. சுதா அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் முனைவர் ஷா கல்பனா. நான் காரமடை டாக்டர் RV கலை அறிவியல் கல்லூரியில் தமிழ்துறை உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நீலகிரி மாவட்டத்தில் வாழும் படுகர் மற்றும் தோடா இனத்தவரின் வாழ்க்கை முறைகளை பற்றிய செய்திகள். படுகர் அல்லது படகர், படுகர், கவுடர் என்று அழைக்கப்படுபவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் வாழும் மக்களாவர். இவர்கள் வடக்கு பகுதியிலிருந்து வந்தவர்கள் என்று கூறுவர். நீலகிரியில் பல மொழிகள் பேசும் மக்கள் வாழ்ந்து வந்தாலும் படுகர் இன மக்கள் பேசும் மொழி படுகு மொழி என்று அழைப்பர். இம்மொழிக்கு வரி வடிவம், அதாவது எழுத்து வடிவம் இல்லை. ஏறத்தாழ 200-300 ஆண்டுகளுக்கு முன்னர் கர்நாடக மாநிலத்தில் உள்ள மைசூர் சமவெளி பகுதியில் வாழ்ந்து வந்தவர்கள் என்று கூறுவர். இவர்கள் கர்நாடக மன்னர் ஐதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் காலத்தின் போது இவர்களுக்கு எதிரான அரசியல் சூழ்நிலை காரணமாக தங்கள் உயிரை காத்து கொள்ளும் பொருட்டு மைசூர் பகுதியிலிருந்து வெளியேறி நீலகிரி மலைப்பகுதிக்கு இடம்பெயர்ந்தனர். இவர்கள் அம்மலைப்பகுதியில் சொந்தமாக தேயிலை தோட்டங்கள் மற்றும் காய்கறி விவசாயம் செய்து தங்கள் வாழ்க்கையை வாழத் தொடங்கினர்.
இவர்கள் தோடர்கள், காடர்கள், இருளர்கள் போன்று அடர்ந்த காட்டு பகுதியில் வாழாமல் ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி, கூடலூர் போன்ற நகர்ப்பகுதிகளில் வாழத் தொடங்கினர். இவர்கள் இனத்தில் 18 பிரிவுகள் உள்ளன என்று கூறுவர். ஒவ்வொரு பிரிவினரும் தனித்தனியாக வாழக்கூடியவர்கள். இவர்கள் வாழும் இடத்தை அட்டி என்று கூறுவார்கள். இவர்கள் ஒவ்வொரு பிரிவினரும் மற்ற பிரிவினர்களோடு உறவு கொள்வதில்லை. படுகர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மிகவும் அன்பானவர்களாகவும் உபசரிக்கும் முறையிலும் சிறந்து விளங்கப்படுபவர்கள். இப்படுகர் இனத்தை சில பேர் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறிவிட்டதாக கூறுவர். நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் வாழ்ந்து வந்த படுகர் சமூகத்தினர் இன்று பல மாவட்டங்களிலும் பரவி வாழ்கின்றனர். அனைவரும் கல்வி அறிவு பெற்று வளர்ச்சி பெற்று வந்தனர். பலர் அரசு பணிகளிலும் தனியார் பணிகளிலும் சேர்ந்துள்ளனர். இவர்கள் தங்கள் சமூகத்தினரின் நடை, உடை, பாவனைகளை எப்போதும் மாற்றிக்கொள்வதில்லை. எப்போதும் பாரம்பரியத்தை கடைபிடித்தே இருப்பார்கள். அடுத்ததாக தோடர் இனத்தவரை பற்றின சில குறிப்புகள். தோடர் இனத்தவர்கள் நீலகிரி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டு வாழக்கூடியவர்கள். இவர்கள் தங்களை தூதா, தொதவா என்று குறிப்பிடுவர். ஆய்வாளர்கள் மட்டுமே இவர்களை தோடர் என்று அழைப்பார்கள். இவர்களின் வீடு கோயில் போன்று அரை வட்ட வடிவமான வீடுகளை உடையது. இவர்களின் வீடுகளின் நுழைவாயில் மிக மிகச் சிறியதாக இருக்கும். குனிந்துதான் உள்ளே செல்ல வேண்டும். எதற்காகவெனில் மலைப்பகுதியில் வாழும் இம்மக்கள் தங்கள் அந்த ஊரின் குளிரை தடுப்பதற்காகவும் விலங்குகளை உள்ளே நுழையாமல் தடுப்பதற்காகவும் இந்த ஏற்பாடு என்று கூறுவர். இவர்கள் நீலகிரியின் பைகாரா ஆற்றை மிகவும் புனிதமாக கருதுகின்றனர். அதுபோலவே நாவல் மரத்தையும் புனிதமான மரமாக மதித்து வணங்குவார்கள். இந்த இனத்தை சார்ந்த பெண்கள் பருவம் அடைந்தவுடன் தோளிலும் மார்பிலும் பச்சை குத்திக் கொள்வார்கள். இவர்கள் இளையவர்கள். இவர்கள் இந்த பிரிவில் உள்ளவர்கள் இளையவர்கள் முதியவர்களை கண்டால் அவர்களிடம் மண்டியிட்டு வணங்குவது வழக்கமாக கொண்டு வந்தனர். தோடர்கள் இன மக்களின் பாரம்பரிய உடைக்கு பெயர் கூத்துக்குழி என்று கூறுவர். இவர்கள் பண்டிகையானது மொட்பண்டிகை என்று அழைப்பர். இவர்களுடைய பண்டிகை டிசம்பர் மாதத்திலும் நடைபெறும். இந்த பண்டிகை இந்த காலம் முதல் இன்றும் தொடர்ந்து வரக்கூடிய பண்டிகையாகும். இவர்களது கோயில்களில் ஆண்கள் மட்டுமே சென்று வருவர். பெண்கள் அங்கு செல்வதற்கு அனுமதி கிடையாது என்று கூறி இவ்வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ನಿನ್ನದು ಇರು, ಎನ್ನದು ನಿನ್ನದು ಎನ್ನದು. ಏ, ನಿನ್ನದು ಕುನ್ನಕ್ಕೆ ದೊಡ್ಡದು. ಆ ಸತ್ಯವ ನೋಡಿ, ನಿನ್ನದು ಸೂಮಾದಂಗ್ ತರುವ ನೋಡಿ, ಎಲ್ಲ ಇಲ್ಲೇ ಕುಂಡ ತರುವ.
இந்நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்கள். நீலகிரி மாவட்டத்தில் சுமார் 400க்கும் அதிகமான கிராமங்களில் வாழ்ந்து வரும் படுகர் இன மக்கள் எத்தையம்மன் என்ற தெய்வத்தை குலதெய்வமாக போற்றி வணங்குகின்றனர். படுகர்களின் தெய்வ பக்தி கடவுளை விட அவர்கள் இறந்து போன முன்னோர்கள் மீதே அதிக நம்பிக்கையுடன் வாழ்ந்து வருகின்றனர். படுகர் இன மக்களின் வாழ்வியலோடு இரண்டர கலந்த தெய்வமாகவே எத்தையம்மனை கருதுகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் பனிக்காலத்தில் எத்தையம்மனுக்கு விழா நடத்தப்படுகிறது. பல கிராமங்களில் நடைபெறும் எத்தையம்மன் திருவிழாவுக்கு அனைத்து கிராமங்களில் இருந்தும் படுகர் இன மக்கள் வெள்ளை உடை அணிந்து பங்கேற்று அம்மனை தரிசித்து வழிபடுவது வழக்கம். எத்தையம்மன் விழா குறித்து நம்மிடம் பேசிய ஒருவர், ஒட்டுமொத்த படுகர் இன மக்களையும் ஒன்றிணைக்கும் ஒரு திருவிழாவாகவே எங்கள் எத்தையம்மன் விழா இருந்து வருகிறது. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் கண் இமை போல காத்து வருகின்றாள். மக்களை ஒற்றுமையுடன் ஒன்றிணைக்கும் மகா சக்தியாக எத்தையம்மன் விளங்கி வருகிறாள். அம்மனை தரிசிக்க வருவோர் யாரும் உணவருந்தாமல் பசியுடன் திரும்பிச் செல்லக்கூடாது என்பதில் எப்போதும் உறுதியாக இருக்கிறோம். எல்லா கோயில்களிலும் அன்னதானத்திற்கு பஞ்சம் இருக்காது. இந்த புண்ணியம் தலைமுறைக்கும் தலைக்கும் என்றார். ஒரு பெண்ணின் கணவன் இறந்துவிட்டால் அந்த கணவரின் உடலை வீட்டில் வைக்காமல் ஊருக்கு பொதுவான ஒரு மனையில் வைத்திருப்பர். ஆனால் அவரின் மனைவி அங்கு செல்லாமல் வீட்டில் இருப்பர். உற்றார் உறவினர் என அனைவரும் அவருடன் இருப்பர். இவர்களின் இறப்பில் அழுவது கூடாது. அது இன்றும் நடைமுறையில் உள்ளது. ஒருவருக்கு திருமணம் செய்யும் போது அப்பெண்ணின் தந்தை மற்றும் தாய் அத்திருமணத்திற்கு செல்ல மாட்டார்கள். அதன் பின் மணமகன் உற்றார் உறவினரிடம் அப்பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்ட பின்பு சாமியக்கி என்னும் உணவை ஊட்டிய பின்பு தாலி என்னும் புனிதமான ஒன்று கட்டப்படும். ஒரு பெண் வயது முதிர்ந்துவிட்டால் அப்பெண்ணை வீட்டில் வைக்காமல் வெளியூருக்கு அழைத்து சென்று வைத்திருப்பர். அதன் பின் குறிப்பிட்ட நாட்கள் முடிந்ததும் அப்பெண்ணை வீட்டிற்கு அழைத்து வருவர். ஒவ்வொரு மாதமும் பெண்களுக்கு ஏற்படும் இந்த மாற்றத்தின் போது அவர்கள் தனி வீட்டில் இருப்பர்.
திருமணத்தின் போது தமிழர்கள் இனத்தில் நடத்தப்படும் வரவேற்பு நிகழ்ச்சியில் மணமகன் மணமகள் இருவரும் இருப்பர். ஆனால் படுகர் சமுதாயத்தில் மணமகனுக்கு அவர்களுடைய பகுதியில் தனியாகவும் மணமகளுக்கு அவர்களுடைய பகுதியில் தனியாகவும் வரவேற்பு நடைபெறும். இன்றும் நடைமுறையில் அவை நடத்தப்படுகின்றன. படுகர் சமுதாயத்தில் நாம் ஒரு வீட்டிற்கு சென்றால் நாம் யாரென்று தெரியாமல் இருந்தாலும் அவர்களின் உபசரிப்பு விமர்சையாக இருக்கும். ஒரு பெண்ணிற்கு குழந்தை பிறந்தால் அக்குழந்தைக்கு பெயர் சூட்டும் போது இனிப்பு கொடுத்து அக்குழந்தைக்கு பொங்கல் சோறு கொடுத்த பின்பே அக்குழந்தைக்கு மற்ற உணவுகள் வழங்கப்படும். அதுவரை தாய்ப்பால் மட்டுமே கொடுக்கப்படும். படுகர் சமுதாயத்தில் எந்தவித விசேஷங்கள் நடத்தப்பட்டாலும் குடை பிடிப்பது வழக்கமாக கருதப்படுகிறது. அம்மனுக்கு திருவிழா நடத்தும் போது அம்மனுக்கு என அவ்வூரில் அமைக்கப்பட்ட வீடான தொடமனை என்னும் வீட்டில் பூஜை செய்த பின்புதான் ஊர்வலம் வர ஆரம்பிக்கும். தமிழர்களில் ஐயர் இனத்தை சேர்ந்தவர்கள் பூநூல் அணிந்து சைவ உணவு மட்டுமே உண்பர். அதுபோல் படுகர் சமுதாயத்தில் லிங்காயத்தி என்னும் சாமியை பூநூலில் அணிந்தவர்களும் சைவ உணவு மட்டுமே உண்பார்கள். சிவனை பாரம்பரியமாக வழிபடும் இவர்கள் சிவன் ராத்திரி அன்று 11 பூக்கள் வைத்து வழிபடுவது வழக்கம். சிவபெருமான் அவருடைய மரமான வில்வ மரத்தில் குடியிருப்பார். படுகர் இனத்தை சார்ந்த பெண்கள் அவர்கள் வாழும் பகுதியான ஹட்டியை விட்டு வெளியே வரமாட்டார்கள். ஆனால் இப்போது அவர்களும் கல்வி அறிவு பெற்று நாகரிகத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். ஏன் எங்கள் கல்லூரியான காரமடை டாக்டர் RV கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கூட பெரும்பாலான படுகர் இனத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் பட்டப்படிப்பு ஏன் எங்கள் கல்லூரியான காரமடை டாக்டர் RV கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கூட பெரும்பாலான படுகர் இனத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் பட்டப்படிப்பு படித்து வருகின்றனர். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்ணாடி கிட்ட
இல்லையே.
ಅಲ್ಲಿ.
கண்ணாடி
ಅದು
டீ டீ
பேர்
இது ದೊಡ್ಡ கண்ணாடி ಒಂದು ವೈಟ್ மாதிரி.
கிரே கலர் ஷர்ட் மாத்திரம் சர்வேஸ்.
ஆ தானா கேச
ಈಗ ಕಾಲೇಜ್ ಸತ್ಯ.
இல்லடா.
இவ்விழாவிற்கு என்னை அறிமுகப்படுத்திய அனைவருக்கும் எனது முதல் கண் வணக்கம். நீலகிரி மாவட்டத்தை பாரம்பரியமாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் தோடா மக்களின் பாரம்பரிய உடை. ஆடை திருத்தம். தோடா ஆடையானது ஒற்றை துணியை கொண்டுள்ளது. அது ஆண்களுக்கு வேட்டியின் மேல் போர்த்தியும் பெண்களுக்கு ஒரு பாவாடை சால்வையும் அணியும். பொருளாதார திருத்தம். மாடு மேய்ப்பது, பால் பண்ணுவது அவர்களின் தொழில். எருமை பாலை சேமித்து வைப்பதற்காக தனியாக ஒரு பண்ணையை கட்டியுள்ளனர். திருமண திருத்தம். ஒரு பெண் திருமண வயதடைந்தவுடன் மணமகன் இல்லத்திற்கு சென்று கருவுற்ற அப்பெண்ணை திருமணம் செய்வார். அவ்வாறு அப்பெண் கருவுறவில்லை என்றால் அப்பெண்ணை பெற்றோர் இல்லத்திற்கு அனுப்பி வைத்துவிட்டு மற்றொரு பெண்ணுடன் இல்லற வாழ்க்கையை மேற்கொண்டு அப்பெண் கருவுற்ற பின்பே அப்பெண்ணை திருமணம் செய்து கொள்வார். தோடா மக்களிடையே பாலியன்றி அவர்கள் ஒரு காலத்தில் சகோதரத்துவ பாலியன்றியை கடைபிடித்தனர். ஒரு பெண் ஒரு குடும்பத்தில் உள்ள அனைத்து சகோதரர்களையும் திருமணம் செய்து கொள்வார். ஆனால் இனி இவ்வாறு செய்ய மாட்டார்கள். இத்தகைய திருமணங்களில் அனைத்து குழந்தைகளும் மூத்த சகோதரிடமிருந்து வந்தது என கருதப்படுகிறது. வந்த பெண்கள் மற்றும் ஆண்களின் விகிதம் 3 முதல் 5 வரை உள்ளது. கலாச்சார வரலாறு ரீதியாக பெண் சிசு கொலை மற்றும் பெண் குழந்தை திருமணம் நடைபெற்றன. தோடா முண்டுகள் என்பது சிறிய குக்கிராமங்களில் வாழ்கின்றன. குடிசைகள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை சறுக்கு கதவுகள் கொண்ட ஓவல் பெயிண்ட் வடிவ கட்டுமானமாகும். இவை பொதுவாக 10 அடி 3 மீட்டர் உயரமும் 18 அடி 5.5 மீட்டர் நீளமும் 9 அடி 2.7 மீட்டர் அகலமும் கொண்டவை. இவை பிரம்பாலும் கட்டப்பட்ட மூங்கில் மற்றும் ஓலைகளால் கட்டப்பட்டது. குடிசையின் முன்பும் பின்பும் பொதுவாக உடையணிந்த கற்களால் செய்யப்பட்டது. குடிசையின் முற்புறத்தில் ஒரு சிறிய நுழைவாயில் உள்ளது. சுமார் 3 அடி 90 சென்டிமீட்டர் அகலமும் 3 அடி 90 சென்டிமீட்டர் உயரமும் கொண்டது. அதன் வழியாக மக்கள் உள்நுழைவதற்கு குனிந்து செல்ல வேண்டும். கடைசியில் முன்பகுதி தோடா கலை வடிவங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. 20ஆம் நூற்றாண்டின் போது தோடா மக்கள் தொகை 700 முதல் 900 வரை இருந்தது. இந்தியாவில் பெரிய மக்கள் தொகையில் ஒரு சிறிய பகுதி என்றாலும், 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இருந்து தோடாக்கள் தங்கள் இனவியல் மாறுபாட்டின் காரணமாக மிகவும் சமமற்ற கவனத்தை ஈர்த்துள்ளனர். மேலும் தோற்றம் மாறுபாட்டின் காரணமாக மிகவும் சமமற்ற கவனத்தை ஈர்த்துள்ளனர். மேலும் தோற்றம், பழக்கவழக்கங்கள் மற்றும் பழக்கவழக்கங்கள் அவர்களது அண்டை வீட்டாரைப் போலல்லாமல் மானுடவியலாளரின் மற்றும் மொழி. தோடாக்களின் உணவு முறைகள். தோடாவினர் பெரும்பாலும் சைவ உணவை மட்டும் உண்பவர்கள். அசைவ உணவை உண்பது இல்லை. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
ದಾರಾವದಾರ ಎನ್ನ ಉಸರ ತೆಗಪದು ದಾರ, ದಾರಾವದಾರ ಎನ್ನ ಉಸರ ತೆಗಪದು ದಾರ. ಅವ ಕಣ್ಣುಗ ಹಾಕಿದ ಮೈಯೋ ಎನ್ನ ಕಣ್ಣೆತ್ತಿ ನೋಡಿರ ಪೊಯ್ಯೋ, ಅವ ಕಾಲುಗ ಕಟ್ಟಿದ ಗೊಲುಸೋ ಕದೆ ಒಂದು ಹೇಗಿರ ಕನಸೋ.
ದಾರಾನೇ ದಾರ ಎನ್ನ ಹೆಸರ ಕೇತದು ದಾರ, ದಾರಾನೇ ದಾರ ಎನ್ನ ಮನಸ ಕತ್ತದು ದಾರ. ನಾ ಕಣ್ಣುಗ ಹಾಕಿದ ಮೈಯೋ ಕಣ್ಣೆತ್ತಿ ನೋಡಿರ ನಿಜವೋ, ನಾ ಕಾಲುನ ಕಟ್ಟಿದ ಕೊಲಸೋ ಕದೆ ಬಂದು ಹೇಗಿರ ಕನಸೋ.
ಏ ದಾರ ಅವದಾರ.
ನೀ ನಡೆದಲೇನೆ ಅದು ತೇರೋಟನೆ, ನೀ ನೆಗದಲೇನೆ ಅದು ನೀರೋಟನೆ.
ಎನ್ನ ಕನಸು ಎಲ್ಲ ಅದು ನೀ ಮಟ್ಟದೋ, ಎನ್ನ ಮನಸ್ಸು ಎಲ್ಲ ಅದು ನಿನಗತ್ತದೋ.
ನೀ ಸೆಂಬೆತ್ತಿ ಬಪ್ಪನೆ ನೀಲಾ ಸೇಲೆ ಸಿಂಗರ, ನೀ ಕಾಲೆತ್ತಿ ಬೀಪನೆ ಕಾಲುನ ಗೊಲುಸು ಸಿಂಗರ. ನೀ ಸೆಂಬೆತ್ತಿ ಬಪ್ಪನೆ ನೀಲಾ ಸೇಲೆ ಸಿಂಗರ.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.